Tube Tamil வணக்கம். செயற்கை நுண்ணறிவு கருவி மனிதனுடைய கட்டளையை மீறி நிறுத்த மறுத்து தானே சுயமாக இயங்கி தன்னை காப்பாற்றி தான் மனிதர்களைப் போல நினைவாற்றல் பெறுவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்ட அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது அமெரிக்காவில். இது குறித்த செய்தி இன்று காலை உலக ஊடகங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒரு செயற்கை நுண்ணறிவு கருவியை தானாக நிறுத்துவதற்கான நிகழ்ச்சி திட்டம் அந்த செயற்கை நுண்ணறிவு கருவியில் பொருத்தப்பட்டிருக்கும். அதேவேளை மனிதர்களினாலும் அதை நிறுத்த முடியும். ஆனால் மனிதர்களினால் நிறுத்த முடியாமல் தானாகவும் நிறுத்தாமல் இந்த கருவி இயங்கி இருக்கின்றது. இதன் மூலமாக தன்னுடைய நிகழ்ச்சி திட்டத்தை மறுபிரதி செய்து மனிதர்களினாலும் நிறுத்த முடியாத அளவிற்கு அது விரைவாக சென்றிருக்கின்றது. இது ஓர் அதிர்ச்சி சம்பவமாகும். இதற்கு உதாரணமாக விண்வெளியில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற டிஸ்கவரியை இயக்கிக் கொண்டிருக்கின்ற சூப்பர் கம்ப்யூட்டர் HAL 9000 என்பது மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த சூப்பர் கம்ப்யூட்டரினுடைய செயற்பாடு மனிதரை வெல்லும் இயல்பு கொண்ட புதிய நுண்ணறிவு கருவிகள் வருவதற்கும் இந்த பிரபஞ்சத்தில் மனித இருத்தலுக்கு கேள்வியாக மாறக்கூடிய அபாயத்தையும் இந்த செய்தி காட்டுகின்றது. இதை மனிதர்கள் நிறுத்துவதற்கு ஏற்ற வகையில் மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் இவ்வாறான ஒரு செயல் எதிர்கால ஆபத்து மிக்கது என்று நிபுணர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். ஆகவே செயற்கை நுண்ணறிவு கருவிகளை உருவாக்குகின்ற பயணத்தில் பல அடிப்படையான அதிரடி மாற்றங்களை செய்யாவிட்டால் செயற்கை நுண்ணறிவு கருவிகளே மனிதர்களைப் போல அது தாமாக மாற்றமடைந்துவிடும் என்பதுதான் மிகப்பெரிய அதிசயமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கின்றது. அமெரிக்காவில் இருக்கின்ற AI என்கின்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆய்வு கூடமானது செயற்கை நுண்ணறிவு கருவி மனிதர்களுக்கு எதிராக திரும்புகிறது என்று கூறியிருக்கின்றது. அது சொந்தமாக புரோகிராமை எழுதுகின்றது. ஏற்கனவே இணைக்கப்பட்ட நிகழ்ச்சி திட்டத்தை அடிப்படையாக வைத்து அதை பிரதி பண்ணி தான் அழிந்து போகாமல் நின்று போகாமல் வாழ்வதற்குரிய போரை அது முன்னெடுத்திருக்கின்றது. தன்னுடைய இப்போதைய இருப்பை இழந்து நிறுத்த முடியாத நிலையை அது தானே உருவாக்குகின்றது என்பதுதான் இதில் இருக்கின்ற பெரும் தொழில்நுட்ப சிக்கலாக இருக்கின்றது. AI ஆய்வு நிறுவனம் ஓபன் AI சைபர் 3 என்பதில் கடுமையான எழுதுகை இல்லாமல் சாதாரணமான இலகுவான கோட்வேர்ட் என்று கூறப்படுகின்ற கட்டளைகளை உருவாக்க வேண்டிய ஒரு சூழலை அது உருவாக்கி இருக்கின்றது. இதன் மூலமாக செயற்கை நுண்ணறிவு கருவி மனிதர்களைப் போல மனமும் குணமும் கொண்டதாக தன்னை மாற்றி நிலைபேறு பெறுவதற்கு முன்னதாக தடுப்பதற்குரிய விசையை உருவாக்க வேண்டி இருக்கும். 100 செயற்கை நுண்ணறிவு கருவிகளை எடுத்துக்கொண்டால் 79 தானாகவே தங்களுடைய நிகழ்ச்சி திட்டத்தை இயற்றக்கூடிய வல்லமை கொண்டதாக உருவாக்கிவிட்டார்கள் மனிதர்கள். இதனால் தான் நிறுத்தும் வலுவையும் கூடவே அவர்கள் இழந்திருக்கின்றார்கள்.
AI 03 என்பது தானாக நிறுத்தும் கட்டளைகளை வழங்கப்படக்கூடியவாறு உருவாக்கப்பட வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. AI நகர்வுகள் என்பது டெர்மினேட்டர் திரைப்படத்தில் வந்தது போல ஏதோ சயின்ஸ் பிக்சன் திரைப்படத்தில் வருகின்ற அதிசய காட்சிகள் அல்ல. இனி அவைகள் நடைமுறையில் நிதர்சன காட்சிகளாக மாறப்போகின்றது என்று ரூட் ரோசன்பெல்ட் செயற்கை நுண்ணறிவு கருவி நிபுணர் வெளியிட்டிருக்கும் கருத்தும் த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் இன்று வெளியாகி இருக்கின்றது. இதில் ஆழமான விடயங்கள் பல உண்டு. இடைக்கிடை பயன்படுத்துகின்ற செயலி அது கட்டுப்பாட்டை மீறி போய்விடுவதாக கூறப்படுகின்றது. AI தொழில்நுட்பத்தை உருவாக்கும் அமெரிக்காவினுடைய இரகசிய பிரிவு வேறு மாடல் ஒன்றை உருவாக்காவிட்டால் அது அமெரிக்காவிற்கே ஆபத்தாக வந்துவிடக்கூடிய சூழல் இருப்பதை அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். எனவே இது தொடர்பான இரகசிய கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக AI தொழில்நுட்பத்தை போர்க்களத்தில் பயன்படுத்தினால் என்ன நடைபெறும் என்பதற்காக வலிந்து உருவாக்கப்பட்ட காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஆனது சாதாரணமான ஒன்று அல்ல. அதில் AI தொழில்நுட்பத்தில் இருந்த பாரிய தவறுகள் காரணமாக பெருந்தொகையான பொதுமக்கள் அழிய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதை அடியொற்றி தான் இதை மாற்றியமைக்க வேண்டிய ஒரு சூழலையும் அது உருவாக்கி இருக்கின்றது. போர்கள் என்பது கோபத்தினாலோ தவறுகளினாலோ அல்ல, ஆயுதங்களை பரிசீலிப்பதற்காக செயற்கையாக உருவாக்கப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவு கருவிகளைப் போலத்தான் இந்த போர்க்களங்களும் அமைந்திருக்கின்றனவா என்ற கேள்வியையும் இந்த செய்தி எழுப்புவதாக இருக்கின்றது. ஆனால் நினைவு ஆற்றலை செயற்கை நுண்ணறிவு கருவி எவ்வாறு பெறப்போகின்றது என்பது கேள்வி. எப்படி அமீபாக்கள் என்கின்ற உயிரினங்கள் இந்த பூமியில் தேடுகின்ற இயல்பிருந்த காரணத்தினால் தான் அந்த தேடல் தான் இதுவரை மனிதனுடைய வளர்ச்சியாக இருக்கின்றது. இந்த தேடலை போன்ற தேடலை செயற்கை நுண்ணறிவு கருவியும் தானும் மனிதர்களைப் போல வாழ்வது எப்படி என்கின்ற தேடலை நோக்கி அது விரைவாக நகரத் தொடங்கி இருக்கின்றது. மனிதர்களுக்கு எதிராகத்தான். இவ்வாறு நிறுத்த மறுத்தது மாடல் கிளவுட் ஓப்புஸ் 4 என்கின்ற செயற்கை நுண்ணறிவு கருவி 84% நிறுத்துவது கடினமாக இருக்கின்றது. அது தான் வாழ ஆசைப்படுகின்றது. தனக்கான புதிய புரோகிராமை கடவுள் போல அது பிரதி செய்ய ஆரம்பிக்கின்றது. இது உயிர் பெறப் போகின்றது. ஆனால் மனிதர்களுக்கு அடிமையாக முதலில் செயற்படும். உயிருள்ள ஒரு விளையாட்டு பொம்மை போல இது செயற்பட ஆரம்பிக்கும். அவ்வாறு செயற்படுகின்ற பொழுது தீய எண்ணம் கொண்ட மனிதர்களிடம் சிக்கப்படுமாக இருந்தால் மனிதர்களுக்கான அடிமையாக பல தவறுகளை இது செய்துவிட்டு சென்றுவிடும். டென்மார்க்கினுடைய பேராசிரியர் இப்படியான தவறுகள் நடப்பதை தடுப்பதற்கு மேலும் புதிதாக சில கோட் வேர்ட்களை உருவாக்க வேண்டி இருப்பதாக தெரிவிக்கின்றார். அதேவேளை மனிதர்களுக்கு உளவியல் இருக்கின்றது, உளவியல் சிக்கல் இருக்கின்றது.
ஈகோ பிரச்சனை இருக்கின்றது. அவர்களை வழிநடத்துவதே இந்த உளவியல் ஈகோ பிரச்சனை தான். ஆனால் இந்த செயற்கை நுண்ணறிவு கருவிகளில் சிக்மண்ட் ஃப்ராய்டு கூறியது போன்ற உளவியல் பிரச்சனைகளை உள்ளே சேர்க்க முடியாது என்பது கவலை தரும் விடயம் என்று டென்மார்க்கில் இருக்கின்ற உளவியல் பேராசிரியர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது ஓர் உயிருள்ள பொம்மையாக, உளவியல் அற்ற பொம்மையாக இருக்கும். இதை வைத்து ஏமாற்று வேலைகள் செய்வதற்கும் திருட்டுத்தனமாக பிழைப்பு நடத்துவதற்கும் பெரும் பெரும் வழிகள் திறக்கலாம் என்றும் அவர் கூறுகின்றார். மேலும் AI தொழில்நுட்பத்தை கொண்ட தானாகவே புரோகிராம் செய்து தன்னை வாழ வைக்க முயற்சி எடுக்கின்ற இந்த AI கருவிகளை போர்க்களம் அனுப்பினால் அது நல்லவருக்கும் கெட்டவருக்கும், நல்ல உளவியலும் கெட்ட உளவியலும் இருப்பவர்களை பிரித்தறிய முடியாது, எல்லோரையும் ஒட்டுமொத்தமாக தீர்த்து கட்டிவிட்டு சென்றுவிடும் என்பதுதான் அடுத்த பெரும் அபாயமாக இருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவிகளுக்கு இப்பொழுது 37,000 போர்க்கள தந்திரங்கள் தெரியும். அவற்றை அடிப்படையாக வைத்துத்தான் அவை களத்தில் நிற்கின்றன. காசாவில் செயற்கை நுண்ணறிவு கருவிகள் ஹமாஸ் அமைப்பினுடைய முக்கியமான தலைவர்களை அவர்கள் பதுங்கியிருக்கும் இடமெல்லாம் சரியாக தேடி கண்டுபிடிப்பதில் வெற்றி பெற்று அவர்களை முற்றாக அழித்தொழிப்பதிலும் சாகசம் படைத்திருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய அழிவிற்கும் அவர்கள் மீதான தாக்குதலுக்கும் சிரியாவில் பஷார் அல் ஆசாத் நாட்டை விட்டு ஓடுவதற்கும் AI தொழில்நுட்பத்தினுடைய அசாதாரண திறமையே காரணமாக இருந்தது. ஆனால் ஏவல் பே கூரையை பிடுங்கினால் என்ன செய்வது என்பதுதான் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளின் முன்னால் இருக்கின்ற சவாலாக இருக்கின்றது. எப்போதுமே இப்படியே வாழ்ந்துவிட்டால் போதும் என்கின்ற மனிதர்கள் முன்னேறாமலே ஒரு நாள் சங்கூதி சுடுகாடு சென்று விடுவார்கள். ஆனால் அடுத்து என்ன என்று நினைக்கின்ற மனிதர்கள் வெற்றிகரமான மனிதர்களாக வாழ்வார்கள். இது போலத்தான் இந்த AI தொழில்நுட்பமும் இப்பொழுது அடுத்து என்ன என்று தன்னைத்தானே கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டது. இறந்து போன மனைவியை சட்பொட்டில் வைத்து எழுதச் செய்த 71 வயது நபருடைய செயல் இதற்கு உதாரணமாக இருக்கின்றது. உயிரியல் என்பது வேறு, இயந்திரவியல் என்பது வேறு. இப்பொழுது உயிரியல் தொழிற்சாலையில் உருவாகின்ற மனிதர்களும் உயிர்களும் செயற்கை நுண்ணறிவு கருவி என்கின்ற இயந்திர தொழிற்சாலைகளில் உருவாகப் போகின்றன. உயிரியலுக்கு இருக்கின்ற மனித மனமும் அன்பும் பண்பும் இவைகளுக்கு கிடையாது. எனவே இவற்றுடன் மோதி வெல்வது மனிதர்களினால் இயலாத காரியமாக போய்விடும். உதாரணமாக அன்பு அறன் என்று தமிழில் அறிஞர்கள் போதனை செய்து தமிழர்கள் அதை நம்பிய காரணத்தினால் இன்று எதுவும் இல்லாமல் அன்பு அறன் இல்லாத மேலை நாட்டு குடியேற்றவாதிகளுக்கு அடிமையாக போனது போன்ற ஒரு சூழ்நிலை செயற்கை நுண்ணறிவு கருவிகளினால் மனித குலத்திற்கு வரலாம். செயற்கை நுண்ணறிவு கருவிகள் தான் உலகத்தில் மனிதனுக்கு மிகப்பெரிய முதலாவது ஆபத்து என்று மனிதனை நோக்கி எதிர்கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற ஆறு பெரும் ஆபத்துகளில் முதலாவது இடத்தில் இருந்தது. அந்த முதலாவது இடத்து ஆபத்தினுடைய முதலாவது எச்சரிக்கை இதுவாகும். அதாவது செயற்கை நுண்ணறிவு கருவி தன்னுடைய செயற்பாட்டை தானே நிறுத்த மறுத்து மனிதனுக்கு அடிபணிய மறுத்த சம்பவம் உலக வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பம் என்று காலை செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் பின்னர் என்ன நடைபெறப் போகின்றது? ஏஐ தொழில்நுட்பத்தினால் வெற்றி பெறலாம் என்று காத்திருக்கின்ற நாடுகள் அதனால் தோற்று போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏனென்றால் ஏஐ தொழில்நுட்பம் தன்னைத்தானே திருத்திக் கொள்ளுகின்ற பொழுது தன்னை ஏவியவர்களையே பதம் பார்க்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.